ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், அந்த மடப்புரம் அஜித்குமாருடைய காவல் மரணத்திற்கு பிறகு முதலமைச்சர் அந்த குடும்பத்தோடு பேசி இது அதுல சாரிமா அப்படின்னு சொன்னது, அது எதுவும் நீங்களும் நானும் புரிந்து கொண்டதை போல சமூகத்துல புரிந்து கொள்ளப்படவில்லை போல தெரியுது. 24 பேர்ட்டையும் சாரி கேட்பீங்களா, சாரிமா சர்க்கார் அது இதுன்னு பேசக்கூடிய அளவுல தான் அரசியல் கட்சி தொடங்கியவர்கள், தலைமை தாங்குபவர்கள், பல படங்கள்ல நடிச்சவங்க, அவங்களுடைய மனநிலையிலேயே கூட ரொம்ப ஒரு சீப்பான அண்டர்ஸ்டாண்டிங் தான் வந்திருக்கிற மாதிரி தெரியுது. நேற்று தவெக ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறாங்க, அதுக்கு பிறகு அதனுடைய தலைவர் விஜய் பேசியிருக்கிறாரு. அந்த பேச்சையும் இந்த புரிதலையும் எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, சமூகம் சரியா புரிஞ்சுக்கல இல்ல. விஜய் வந்து சமூகம் கிடையாது. அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
கிடையாது.
இப்ப இவங்களுக்கு வந்து உதவி செய்யணும்னு நினைக்கிறது அல்லது அஜித்குமாருடைய வீட்டுக்கு போய் அவர் ஆறுதல் சொன்னது, இதெல்லாம் வந்து தவறில்லை. ஒரு துர்மரணம் நடந்திருக்கு, அதுக்காக வேண்டி ஒரு அரசியல் தலைவர் முறையில் அங்கே போய் தன்னுடைய அனுதாபம் தெரிவிக்கிறாரு. இதெல்லாம் வரவேற்க தகுந்ததும் தான். ஆனால் எனக்கு என்ன விளங்கலைன்னா, இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு வன்முறை அத்துமீறல் அப்படிங்கிறத பற்றி இவர் ரொம்ப பேசினார். விஜய் வந்து பேச வேண்டிய சம்பவம், அதில் எந்த சந்தேகம் கிடையாது. ஆனால் அதே மாதிரி தானே ஐஐடி வளாகத்துக்குள்ளேயும் ஒன்று நடந்ததா குறுகின காலத்தில் ஒரு செய்தி வந்தது. அதை பற்றி இவர் ஏன் பேசவே மாட்டேங்கிறாரு? இன்னைக்கு வந்து அனிதாவுடைய மரணத்துக்கு இவர் ரொம்ப ஸ்டாண்ட் எடுத்து பேசினார். ஆனால் அவங்க மட்டும்தான் மரணிச்சாங்களா? அதுக்கப்புறம் இன்னும் சில மரணங்கள் நிகழ்ந்திருக்கு நீட்னால. அதை பற்றி இவர் ஏன் பேசவே மாட்டேங்கிறாரு? அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, ஜஸ்ட் ஹீஸ் டூயிங் politics, அரசியல் பண்றாரு, அரசியல் ஆதாயத்துக்காக பண்றாரு. செய்யறதுன்னா எல்லாருக்கும் சேர்ந்து செய்யணும், அது வரவேற்க தகுந்தது. அரசின் மேல ஒரு அழுத்தம் வரும், இந்த மாதிரி திரும்ப திரும்ப நடக்குதுன்னு கேட்டால் அதுதான் எதிர்கட்சிகளுடைய ஆக்கப்பூர்வமான வேலை. ஆனால் இவர் அப்படி செய்யலை. அது ஏதாவது ஒன்று பப்ளிசிட்டி ஏற்கனவே ஒரு விஷயத்துக்கு ஆயிடுச்சுன்னா கூட்டத்தோட கோவிந்தா போடுவோம்னு சொல்லி அங்கே போய் நிற்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இன்னைக்கு 24 பேருக்கு மரணம்னு சொல்லி சொல்றாரு. இவர் கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆச்சு. அந்த 2 வருஷத்துக்குள்ள என்ன நடந்திருக்கு? சரி, இன்னைக்கு 24 பேருக்கு மரணம்னு 4 வருஷத்தை பத்தி சொல்றாருன்னா, அதுக்கு முன்னாடி வந்து மரணம்லாம் நடந்திருக்குல்ல அதிமுக ஆட்சியில, அதையும் பத்தி சொல்லணும்ல.
அப்ப இதெல்லாம் வந்து எதை காட்டுது? விஜய் வந்து இன்னைக்கு வந்து திமுக வந்து ஏதாவது காரணம் கிடைக்காதா குறை சொல்றதுக்கு, அது ஆக்கப்பூர்வமான அரசியல் கிடையாது. மக்களுக்கு இது புரியாம போகாது. That's all, that's my opinion.
இதுல அவர் பேசும்போது சொல்றதும் ரொம்ப முக்கியமானது சார். முக்கியமானதுன்னா, அதாவது have you stopped beating your wife அப்படின்னு ஒரு கேள்வியை சொல்லுவாங்க.
ஆமா.
எந்த பதில் சொன்னாலும் உங்களை சார்ஜ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அப்படி ஒரு கேள்வி கேட்கப்படுவது உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நீதிமன்றத்தின் மேற்பார்வையில சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நாங்க கேட்டதுனால திமுக பயந்துடுச்சு, அதனால சிபிஐக்கு மாத்திடுச்சு அப்படின்னு அவர் சொல்றாரு. ஏன் ஒன்றிய அரசின் பின்னால் ஒளிந்து கொள்கிறீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாரு. அது அப்படித்தானா?
இல்ல இல்ல, அதாவது நீதிபதி போனார்னாங்க. இப்ப மேஜிஸ்ட்ரியல் என்கொயரின்னு சொல்லுவாங்க. எந்த ஃபயரிங் நடந்தாலும் அந்த ஃபயரிங்க்கு வந்து ஃபயரிங்ல யாராவது இறந்திருந்தா மேஜிஸ்ட்ரியல் என்கொயரி. இது மேஜிஸ்ட்ரேட் எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் நாங்க தான், இந்த கலெக்டரா இருக்கிறவங்க, மாவட்ட ஆட்சியர், துணை ஆட்சியர், கூடுதல் ஆட்சியர், அது தவிர ஒரு டெப்டி மேஜிஸ்ட்ரேட், எவ்ரி யாருக்கு வந்து மேஜிஸ்ட்ரேட் பவர் கொடுத்துருக்கோமோ அவங்கெல்லாம் இதை என்கொயர் பண்ண முடியும். நாங்க அப்படி என்கொயர் பண்றதை எப்படி என்கொயர் பண்ணுவோம்? காவல்துறை அதிகாரிகளை வைத்து அவர்களிடம் விவரங்களை கேட்டுத்தான் நாங்கள் வந்து அதை வந்து என்கொயரி பண்ணுவோம். ஏன்னா எங்களுக்கு உள்ள மெஷினரி அதுதான். அதை தவிர பொதுமக்கள்கிட்ட வந்து ஏதாவது இருக்கான்னு சொல்லி கேட்போம். Yeah, we certainly ask. இப்போ அதைத்தான் இந்த நீதிபதியும் பண்ணியிருப்பாரு. அதை தவிர வேற எதுவும் நீதிபதி பண்ணியிருக்க மாட்டார். திறமையான நீதிபதி, அவருக்கு ஒரு இத்தனை வழக்குகளை விசாரித்தவர், எப்படி இதை விசாரிக்கிறேன்னு தெரியுங்கிற அளவு இது வரவேற்க தகுந்தது உயர்நீதிமன்றம் சொன்னது. ஆனா அவர் யார்கிட்ட போய் நிற்பாருன்னா அந்த காவல்துறை அதிகாரிகள்கிட்ட போய் நிற்பார். அவர் வந்து சிபிஐ வந்து it specialises against established police order in the number of cases. அவங்க அதை சிறப்பாக செஞ்சு காமிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எல்லா கேஸ்லையும் பண்ணாங்கன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் சிறப்பாக செஞ்சு காமிச்சிருக்காங்க. பல வழக்குகளில் வந்து நீர்த்து போயிருமோன்னு சந்தேகப்பட்ட வழக்குகளை உயிர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து சரியான ஆவணத்தை தேடி பிடிச்சிருக்காங்க, சாட்சியங்களை தேடி பிடிச்சிருக்காங்க. அப்போ இதுல வந்து இவர்
உயிரோடு இருந்த வழக்குகளை நீர்த்து போக செஞ்சிருக்காங்களா சார்?
ஆமா அதுவும் பண்ணியிருக்காங்க. அதாவது சிபிஐ வந்து முற்றும் துறந்த ஞானி இல்லை, அவங்ககிட்ட வந்து கிரே ஏரியாஸ் இருக்கு. ஆனா இதுல ஏன் சிஎம் வந்து கொடுத்தாரு? பயத்தினால இல்லை. இவருக்கு கீழே காவல்துறை இருக்கு. காவல்துறை அதிகாரிகள் மாநில காவல்துறை மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இடையில பிரஸ் ரிப்போர்ட் வந்து பரபரப்பா வருது. ஒரு இன்ஸ்பெக்டர் போய் கோயில்ல இருந்த சிசிடிவி வந்து கழட்டிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி நியூஸ் வருது. அப்போ இப்படி யாரு எந்த தவறு செய்தாலும் உடனடியாக ஸ்டாலின் வந்து இதுக்கு வந்து காரணம், அவர் கீழே உள்ளவங்க தான் இதெல்லாம் பண்றாங்க, இங்க என்ன நீதி விசாரணை ஒழுங்கா நடக்கும் அப்படின்னு சொல்லி, என்ன விசாரணை ஒழுங்கா நடக்கும் அப்படின்னு சொல்லி கேள்வி வரும். இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இடையில இடையில என்ன சொன்னாங்க, முதல்ல வந்து ஒரு சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸர்னு சொல்லி சொன்னாங்க. முதல்ல செக்ரட்டேரியட்ல இருக்கணும்னு சொன்னாங்க. அடுத்து வந்து அங்க இதுக்கு முன்னாடி கலெக்டரா இருந்த ஒரு பெண் ஐஏஎஸ் அதிகாரி இப்ப டெல்லியில இருக்காங்க. இப்படி விதவிதமான வதந்திகள் வந்துகிட்டே இருந்தது. அப்ப சிபிஐ விசாரிக்கட்டும், ஏன் ஆபீசர் விசாரிக்க வேண்டாம், எல்லாத்தையும் பார்க்கட்டும், யாரு தப்பு பண்ணியிருந்தாலும் அந்த தப்பை வெளியில கொண்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி அவர் சிபிஐக்கு உத்தரவிட்டது எந்த விதத்துல பயந்தாரு? இதுல
சிபிசிஐடி விசாரணைன்னு போட்டிருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க சார்?
எல்லாம் சிபிசிஐடி இவருக்கு தான் இருக்கு.
குற்றவாளியும் உங்க கண்ட்ரோலுக்குள்ள, குற்றவாளியும் உங்க கண்ட்ரோலுக்குள்ள, விசாரணையும் உங்க கண்ட்ரோலுக்குள்ள, அப்புறம் எங்க நீதி கிடைக்கும் அப்படின்னு தானே சொல்லுவாங்க.
ஆமா, உங்களுக்கு தான் இருக்கு.
கடந்த காலத்துல அப்படித்தானே சொல்லியிருக்காங்க.
ஆமா, ஆமா, அப்படிதான் சொல்லியிருக்காங்க. அதனாலதான் இவர் வந்து உடனடியா வந்து சிபிஐக்கு வந்து கோர்ட் வந்து ரெக்கமெண்டேஷன் கூட கொடுக்கல, சிபிசிஐடிக்கு சிபிஐக்கு அனுப்புங்கன்னு. இவர் வந்து சுயமா முடிவெடுத்து அனுப்புறாரு. அதாவதுங்க, எதுக்கெடுத்தாலும் குறை சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தா, காலையில டிஃபன் சாப்பிட்டா சரி, ஏன் காலையில டிஃபன் சாப்பிட்ற இவ்வளவு சாப்பிட்றேன்னு கேட்கலாம். டிஃபன் சாப்பிடாம போனா அது உடல் ஆரோக்கியத்துக்கு கெடுதியேன்னு சொல்லலாம். 2 இட்லியோட எந்திரிச்சா இவ்வளவு போதுமான அளவு சாப்பிடாம போறியேன்னு கேட்கலாம். குறை சொல்லணும்னு நினைச்சா எதை வேணாலும் குறை சொல்லலாம். அது மாதிரிப்பட்ட ஒரு மனநிலைமை தான் இன்னைக்கு இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்களுக்கு அரசியல் பண்றதுக்கு வந்து தேவையான காரணங்கள் இப்போ இந்த மகளிர் உரிமை தொகை கொடுத்துருக்காங்க, இது நான் முதல்வன் திட்டம் கொடுத்துருக்காங்க, இதுல ஏதாவது இது இருக்கா, கோளாறு இருக்கா, தகுதியானவர்கள் சேர்க்கப்படாமல் இருக்கிறார்களா, இதெல்லாம் பத்தி அவங்க பேசிட்டு அது ஆரோக்கியமான அரசியல். நீங்க ஒரு திட்டம் கொண்டு வந்தீங்க, அந்த திட்டத்தின் செயல்பாடுல இந்த குறைகள் இருக்கின்றன சொன்னா சிஎம் அதை செவிமடுத்து கேட்பாரு. உடனடி அது என்னது, அது எதிர்கட்சி தலைவர் இவ்வளவு ஆக்கபூர்வமா சொல்றாரு, இவ்வளவு விவரமா சொல்றாரு, என்னன்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்பாரு. இதுதான் உண்மையான நேர்மையான அரசியலாக ஒரு நாட்டின் ஜனநாயகத்தை காப்பாற்றுவதாக இருக்க முடியும். ஆனா இவங்க பண்றது அப்படி இல்லை.
இதுல இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் என்ன அரசியல் பண்பாட்டை வச்சிருக்கிறாங்களோ அதே போன்றதொரு அரசியல் பண்பாட்டோட தான் இவரும் உள்ள வராருன்னு புரிஞ்சுக்கலாம் போல தெரியுது. ஏன்னா இவர் அரசியல் பண்பாட்டுல எந்த விதமான மாற்றத்தையும், ஒரு பிரச்சனையை எப்படி அணுகுவது அப்படிங்கிறதுல இவரிடத்துல எந்த விதமான மாற்றத்தையும் பார்க்க முடியல. மாறாக ஏற்கனவே இருக்கக்கூடியவர்களை விட இன்னும் கீழே இறங்கி போய் பேசுற மாதிரி தான் தெரியுது.
ஆமா, அதான் பண்றது. ரொம்ப ரொம்ப பட்டவர்த்தனமா சொல்றதுன்னா இது சீப் Politics, கீழ்த்தரமான அரசியல்.
Cheap politics.
இது மாதிரி பண்ணக்கூடாது. இப்ப நான் நம்ம ஒரு உதாரணம் சொல்றேன். மேன்மையான அரசியல் என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். கொரோனா சமயத்துல வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்த திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருந்த திரு EPS அவர்கள் சொன்னார், நீங்க இதுக்கு review meeting, corona review meeting போடும்போது எங்களையும் கூப்பிடுங்க, நாங்களும் ஃபீல்டுக்கு போறோம், எங்களுடைய கட்சி தொண்டர்களும் ஃபீல்ட்ல இருந்து எங்களுக்கு ரிப்போர்ட் பண்றாங்க, அப்ப நாங்களும் வந்து உங்களுக்கு வந்து we can add value to the review meeting அப்படின்னு சொன்னபோது அவர் சிஎம் EPS என்ன சொன்னாரு, எதிர்கட்சி தலைவர் டாக்டரா அவர் இது கூப்பிடணும்னு கேட்டார். இது கீழ்த்தரமான அரசியல். உயர்ந்த அரசியல் என்ன தெரியுமா? ஓடம் ஒரு நாள் படகில் போனது, படகும் ஒரு நாள் ஓடத்தில் ஏறியது. அடுத்து வந்து ஸ்டாலின் வந்து சிஎம் ஆயிட்டார். சிஎம் ஆனோன்னையும் ரிவ்யூ மீட்டிங் போட்டாங்க. முதல்ல அவர் கூப்பிட்டது எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சி தலைவராக ஆகிய EPS வந்து அந்த மீட்டிங் கூப்பிட்டார். இது உயர்ந்த அரசியல். இப்படி இருக்கணும், இந்த பண்பு இருக்கணும் அரசியல்ல. வந்து வாஜ்பாய்க்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருந்தது, வெளிநாட்டுல போய் பண்ண வேண்டியிருந்தது. அவர் தயங்கினார், வெளிநாட்டுல போய் இவ்வளவு தூரம் செலவழிச்சாங்கன்னா வருமே நம்ம பயணத்துக்குன்னு. யூஎனுக்கு வந்து இந்தியன் டீம் ஒன்று அனுப்ப வேண்டியிருந்தது.
உடனே இவர் வந்து ராஜீவ்காந்தி வந்து நம்ம இவரை வாஜ்பாயை வந்து தலைமை தாங்கி அந்த குழுவை அனுப்பிச்சு சொல்லுங்க.
பிரைம் மினிஸ்டர் ராஜீவ் காந்தி.
ஆமா, பிரைம் மினிஸ்டர் ராஜீவ்காந்தி எதிர்கட்சி தலைவரை தலைவராக போட்டு அந்த குழுவை அனுப்புங்கன்னு சொல்லிட்டு அங்க அம்பாசிடர் ஃபோன் பண்ணாரு. அவருக்கு இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கு, give him the best medical attention அப்படின்னு கொடுத்தாரு. இது உயர்ந்த அரசியல். இதை பற்றி போஃபர்ஸை பத்தி கண்டமானிக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்க BJP-காரங்க. அந்த நேரத்துல வந்து வாஜ்பாய் பிரதமர் ஆயிட்டாரு. உடனே சோனியா காந்தி வாஜ்பாய் சந்திச்சு தன்னுடைய கவலையை தெரிவிச்சாங்க. என்ன உண்மையோ அது வரட்டும், ஆனா எங்க குடும்பத்தை வந்து பழி சேர்க்கிற மாதிரி பலவிதமான வதந்திகள் வந்துகிட்டு இருக்கேன்னு அவர் சொன்னாரு. நான் பிரதமராக இருக்கும் வரை இந்த வதந்திகளை வரவிடாமல் தடுப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த வதந்திகளின் அடிப்படையில் எந்த செயலுமே நடக்காது. உண்மை எதுவோ அதை மட்டும்தான் நான் நடத்துவேன். அவர் உயிரோடு இருந்த வரைக்கும், அவர் பிரதமராக இருந்த வரைக்கும் போஃபஸை பத்தி எந்த விதமான தவறான தகவல்களும் வருவதற்கு அவர் அனுமதிக்கவில்லை. இது உயர்ந்த அரசியல். இருந்தாங்க நிறைய பேர் அது மாதிரி இருந்தாங்க. இன்னைக்கு அது மாதிரிலாம் இல்லாம போய்கிட்டு இருக்கே. ஒருத்தர் பார்க்கிறோம், ஸ்டாலினை பார்க்கிறோம். கம்யூனிஸ்ட் கட்சிகள் வழக்கமா வந்து இது மாதிரி இருப்பாங்க. இவர் திருமாவை பார்க்கிறோம். திருமாவளவன் அது மாதிரி வந்து தனிப்பட்ட கீழ்த்தரமான தாக்குதல்களை நடத்துவதில்லை. BJP பத்தி பேசும்போது என்ன சொல்றாரு, கொள்கை ரீதியாக எங்களுக்கும் அவர்களுக்கும் ஒத்து வராது, அதுதான் சொல்றாரு.
அப்படி இருந்தவர்களே கூட இன்றைக்கு அந்த பொய் செய்திகளுடைய காலத்துல அவங்கள தகவமைத்துக் கொள்ள முடியாம அங்கங்க சறுக்கத்தான் செய்யறாங்க சார். தவறை உணர்ந்து திருத்திக்கிறாங்க.
சேர்க்கத்தான் செய்யறாங்க.
தவறை உணர்ந்து திருத்திக்கிறாங்கிறது அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல்ல அம்சம்.
ஆமா, அது இந்த எம்ஜிஆர் கவர்மெண்ட் டிஸ்மிஸ் பண்ணோம்னா எனக்கு தெரிஞ்ச கலைஞருடைய அரசியல் வாழ்வில் இந்த ஒரே சர்க்கிள் அதுதான். நாங்க ஆர்டிகல் 356 எதிரானவங்க தான். ஆனா இந்த டிஸ்மிஸல் வந்து தேவையானதுன்னு தான் தோணுதுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டார்.
சொல்லு.
அவர் அந்த வார்த்தையை சொல்லிடக்கூடாது அப்படின்னு நான் நினைச்சது உண்டு. அது மாதிரி யாருக்குமே சில சமயங்கள்ல வந்து சர்க்கிள் வந்துடலாம். ஆனா சர்க்கிள் இருந்து மீண்டு விடுகிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு ஆறுதலான விஷயம், பெருமையான விஷயம்.
அதுக்கு பிறகு சார், நேற்று ஏற்கனவே நம்ம பேசியதனுடைய தொடர்ச்சி தான். அமித்ஷா சொல்றதே வேத வாக்கு அப்படின்னு எல் முருகன் சொன்னதையும், எடப்பாடி சொல்வதே இறுதியானது அப்படின்னு KP Munusamy சொல்றதையும் வச்சு ஒரு ஒற்றுமை இல்லாத கூட்டணி அப்படின்னு உதயநிதி விமர்சிச்சதையும் 3 ஸ்டேட்மெண்ட்டை வச்சு ஊடகங்கள்ல விவாதம் நடந்தது. அதிமுக பாஜக கூட்டணிக்கு முற்றுகிறதா நெருக்கடி அப்படின்னு ஒரு விவாதம் பார்த்தேன், sunnews ல பார்த்தேன். இந்த 3 தலைப்புகள், இந்த 3 ஸ்டேட்மெண்ட்டையும் வச்சு மோதல் முற்றுகிறதா அப்படின்னு நம்ம அதை பற்றி நேற்றே பேசியிருக்கிறோம். அது அவர்களுக்கு இடையில ஒரு உண்மையிலேயே மோதலா இல்ல தலைப்புச் செய்திகளை கிராப் பண்றதுக்காக திரும்ப பேசுறாங்களா, அல்லது ஏதோ கற்பனையாக வெற்றியே கிடைச்சிட்ட மாதிரி ஒரு சூழலை உருவாக்குறாங்களான்னு எல்லாம் பேசணும்.
இருந்தாலும் அவங்க லீடர்ஸ் வந்து ஏதோ ஃப்ரெஷ்ஷா ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ற மாதிரியே சீரியஸா பேசுறாங்களே சார், அது தேர்ந்த நடிப்பாக கொள்ளணுமா இல்ல உண்மையிலேயே பிரச்சனையாகத்தான் அவங்க பாக்குறாங்கன்னு பாக்கணுமா?
ஓரளவுக்கு testing the nerves, who will blink first அப்படிங்கிறது அதைத்தான் இப்போ ரெண்டு பேருமே பண்ணிட்டு இருக்காங்க.
nurse
லாஸ்ட் டைம் வந்து EPS பிளிங்க் பண்ணலை. லாஸ்ட் டைம் வந்து இது இருந்தபோது கம்மியான சீட்டு தான் கொடுத்தார்.
பண்ணல.
கொடுத்து தன்னை நிலைநிறுத்திக்கிட்டார், வேறு சந்தேகமே இல்லை. இந்த தடவை என்ன பண்ண போறாரு, அவருக்கு எத்தகைய நெருக்கடிகள் இருக்கு, இதையெல்லாம் வந்து பார்க்க வேண்டியிருக்கு. ரொம்ப சுருக்கமாக சொல்றது, நான் ஏற்கனவே சொன்னேன், திமுகவுடைய கூட்டணி வந்து அது கூட்டு அணி. இன்னைக்கு தேதிக்கு ADMK BJP இது வந்து கூட்டு பிணி அப்படிதான் இருக்கு. அது அணியா மாறட்டும். அதை பற்றி ஒரு பலமான ஒரு எதிர்கட்சி கூட்டணி வந்தால் சந்தோஷம்தான். அது எதை பேச போகிறதுங்கிறத வச்சு தான் சந்தோஷத்தை நம்ம தொடர்ந்து சந்தோஷப்படுவோமா இல்லை வருத்தப்படுவோமான்னு சொல்லி நம்ம பார்க்க முடியும்.
பார்க்கணும்.
அதனால வந்து நான் சொன்னேன், இன்னும் 9 மாசம் இருக்கு, வெயிட் அண்ட் சீ.
நாம கூட்டணி அப்படின்னு பத்தி கூட்டணி, கூட்டு அணி, கூட்டு பிணி அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்கிற சமயத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியதும் இருக்கு சார். Tamilnadu க்கான திட்டங்களை புறக்கணிச்சிட்டு, Tamil பண்பாட்டின் பெருமையை நிராகரிச்சுட்டு, Tamil மொழி வளர்ச்சிக்கு நிதி வழங்காம வஞ்சித்து விட்டு Tamilnadu ட்டு மக்களிடையே மதவாத பிரிவினையை உருவாக்க நினைக்கிறவங்களுக்கும் அவங்களுக்கு துணை போகிற துரோகிகளுக்கும் Tamilnadu டில் இடமில்லை அப்படின்னு அதை உறுதி செய்வதற்கு தான் ஓரணியில் Tamilnadu முன்னெடுக்கப்படுகிறது அப்படின்னு முதலமைச்சர் பேசியிருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்
இந்த குறுகத்தரித்த குரல் மாதிரி கரெக்டா அரசியல், இன்றைய அரசியலை ஒரு சென்டென்ஸ்ல சேர்த்து பேசியிருக்கிறாரு. அதை மக்களிடத்துல எப்படி ரிசீவ் ஆகுதுன்னு பாக்குறீங்க?
ஆமாம்.
அவங்க 70 லட்சத்தை தாண்டி ஓரணியில் Tamilnadu 77 லட்சம் வரைக்கும் போயிட்டதாக சொல்றாங்க. அது திமுகவுக்கு உறுப்பினர் சேர்க்கை இல்லை, பொதுவாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல தங்களுடைய நிலையை ஆதரிச்சு ஓரணியில Tamilnadu குரல் கொடுக்கணுங்கிற கொள்கையை ஏற்றுக்கொண்ட எண்ணிக்கை தான். எப்படி அந்த டெவலப்மெண்டா பாக்குறீங்க?
இல்லை சார், இது இந்த நேரத்தில் மிக தேவையான ஒன்று. அதாவது திமுகவும் அதிமுகவும் எதிர்காலத்தில் நின்று போரிட்ட பொழுது அதிமுகவுக்கு வந்து திமுகவுடைய அடிப்படை கொள்கையிலிருந்து மாறுபடக்கூடிய தைரியம் கிடையாது எம்ஜிஆருக்கு. ஏன்னா மாறுபட்டால் என்ன நடக்கும்னு ஒரு தேர்தலை பார்த்துட்டார்.
பார்த்துட்டு
அதனால வந்து அந்த ஒருங்கிணைந்த வளர்ச்சி, ஏழை எளியவர்களின் நலன் முன்னிறுத்தப்படுவது, இதுல எல்லாம் வந்து அவர் வந்து DMK என்ன பண்ணாங்களோ அதை தான் பண்ண. அவர் he was not very innovative. அவருக்கு வந்து பசியின் கொடுமை தெரியுங்கிறதுனால பசி கொடுமையை வந்து தீர்க்கணுங்கிறதுல வந்து உண்மையிலேயே முயற்சி எடுத்தார். அதுக்காக வேண்டி அந்த இதெல்லாம் மதிய உணவு திட்டம், அது தவிர ஏழை எளியவர்களுக்கு வந்து ஒருவேளை உணவு வந்து திருநெல்வேலியில் நான் போய் பேசும்போது ஒரு வயசான ஒரு பெரியவர்கிட்ட கேட்கும்போது யாருக்கு ஓட்டு போடுவீங்க? இப்போ அந்நேரம் நான் மினிஸ்டருக்கு பிஎஸ்ஆர் இருந்த அந்த நேரத்தில் அவர் ஒரே வார்த்தை தான் சொன்னார், யாருக்கே போடுவோம், அந்த புண்ணியவானுக்கு தான் போடுவோம், வயிறு நிறைய சாப்பாடு போட்டது அவர் தானே அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ அது ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணுச்சு. ஆனால் இந்த வறுமையை நிரந்தரமாக அகற்றுவது எப்படிங்கிறத பற்றி அவருக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது, மனத்தெளிவும் கிடையாது.
இம்மீடியட் சொல்யூஷன் என்ன இருக்கோ அதை மட்டும் பண்ணிட்டு. அந்த மனத்தெளிவு வந்து திமுகவுக்கு இருந்தது. அவர்களுடைய திட்டங்கள் எல்லாமே வந்து empowerment of the under privilege அப்படிங்கிறது வந்து ரொம்ப தெளிவாக. இதெல்லாம் வந்துங்க மத்திய பிரதேசத்துல வந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் கஸ்டம்ஸ்ல வேலை பார்க்குறவர், அவருன்னு சொல்றாரு, ஒரு குறிப்பிட்ட இடம், அந்த இடத்துல வந்து அவர் இருக்காரு. அவர் சொல்றாரு, சார் இங்க பஸ்ஸே வந்து 4 நாளைக்கு ஒருக்க தான் சார் வருது, இது ரொம்ப பெரிய பில்கிரிமேஜ் சென்டர் சார் இது, இந்த இடம், அந்த பில்கிரிம் பஸ் தான் வருதே ஒழிய இந்த பஸ் பயணிகள் போறதுக்குன்னு ஒன்றும் இல்லை சார், பள்ளிக்கூடங்கிற பேச்சையே காணும் சார். இப்ப அதெல்லாம் பார்த்தா தான் இங்க என்ன நடக்குதுங்கிற வித்தியாசம் வந்து தெரியும், இல்லைன்னா தெரியாது.
தெரியும்.
Tamilnadu ல வந்து இவர் திருமாவளவன் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஸ்பீச்ல வந்து சொல்லியிருந்தாரு, துணி துவைக்கிறவன், நாவிதம் பண்றவன், இவங்களையெல்லாம் வந்து அரசு அதிகாரிகள் ஆக்கணும், அரசு அதிகாரத்தில் பங்கீடு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாங்க. இது சத்தியமான வார்த்தை. டிகே அதைத்தான் சொன்னாரு பெரியார், DMK அதை தான் ஃபாலோ பண்ணாங்க, அதுக்கான திட்டங்கள் வகுத்தாங்க. ADMK அதை ஃபாலோ பண்ணாங்க, அதுக்கான திட்டங்கள் வகுத்தாங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது, ஆனா அதை ஃபாலோ பண்ணாங்க. இன்னைக்கு அதுக்கு ஆபத்து வந்திருக்கு. அந்த ஆபத்து வந்த நேரத்துல தெளிவாக இதை ஸ்டாலின் அவர்கள் சொல்ல வேண்டியிருக்கு. இன்னைக்கு நடக்கிற போராட்டம் ஒரு தேர்தலுக்கான போராட்டம் இல்லை, இது அடிப்படை சித்தாந்தத்திற்கான போராட்டம். தமிழகத்தை வென்று காட்டுவோம் என்று சொல்பவர்கள் இல்லை, தமிழகத்தை வீழ்த்தி காட்டுவோம் என்று சொல்பவர்களுக்கும் நமக்கும் இடையில் நடக்கிற போராட்டம்.
அப்படிலாம் எதுவும் இல்ல. கடந்த 10 ஆண்டுகள்ல 90 கோடிக்கும் மேற்பட்டவர்களுக்கு மக்கள் நல திட்டங்களால பயன் இருக்கு அப்படின்னு சர்வதேச தொழிலாளர் அமைப்பே சொல்லியிருக்கிறத நான் நினைச்சு பாக்குறேன். நம்ம நாட்டுல சமத்துவமின்மை வேகமாக குறைஞ்சிட்டு வருது, நாம சமத்துவத்தை நோக்கி முன்னேறி வருகிறோம்னு பிரதமர் பேசியிருக்கிறாரே சார்.
சரி, அப்படி வச்சுக்கோங்க, அவர் சொல்றதை நான் அப்படியே எடுத்துக்கிறேன். அந்த சமத்துவத்தை நோக்கி வேகமாக போய் கொண்டிருக்கிறோங்கிறதுல அந்த இண்டிகேட்டர்ல எந்தெந்த மாநிலங்கள்லாம் முதல் இடங்கள்ல இருக்கு? Tamilnadu ம் கேரளாவும் இருக்கு. இவங்க ஆளலையே.
அது உண்மைதான்.
அப்புறம்
ஆனா 2014க்கு பிறகு இந்திய அளவிலேயே முன்னேறி வருகிறது அப்படிங்கிறது தான் அவங்க சொல்றாங்க.
இந்திய அளவுல முன்னேறி வருதுன்னா இவங்களுக்கு கீழே இருக்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டைரக்டரேட் இருக்கு, புள்ளியியல் இயக்ககம், கவர்மெண்ட் ஆஃப் India கீழே இருக்குது.
கீழே இருக்கிறது.
விவசாயிகளை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க? இந்த 11, 11, 12 ஆண்டுகளில் நெட் இன்கம், ரியல் இன்கம் விவசாயிகளுக்கு வந்து கூடல. சில குடும்பங்களுக்கு, இந்த ஸ்மால் ஃபார்மர்ஸ், இந்த மாதிரி ஆளு மார்ஜினல் ஃபார்மர்ஸ், இவங்களுக்கெல்லாம் ரியல் நெட் இன்கம் குறைஞ்சிருக்கு, பர்ச்சேஸ் பவர் குறைஞ்சிருக்கு. என்னத்தை இவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க? எக்கனாமிக் இண்டிகேட்டர் வந்து என்ன சொல்லுது? இதெல்லாம் வேற யாரும் சொல்லல. இவங்க IMF சொல்லிச்சுன்னா உடனடியாக அது வெள்ளையர்களின் சூழ்ச்சி, சதி, அந்நிய நாட்டு சதி அப்படின்றாங்க. இவங்களுடைய அரசில் உள்ள புள்ளியியல் இயக்கமே சொல்லுது. அதுக்கு என்ன பண்றாங்க? அடுத்து இவங்களுடைய வேலை அதுதான். கோயபல்ஸ் மாதிரி அடுத்து புள்ளி விவரங்களை நாங்க சொல்றதை எழுதுனா சொல்ல போறாங்க. அப்சல்யூட் மெஜாரிட்டி வந்துச்சுன்னா அதை தான் பண்ண போறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதை பண்ண முடியல. இன்னைக்கு தன்னந்தனியாக இதுல வந்து கூக்குரலிட்டு கொண்டிருப்பவர் இந்த இருளின் நடுவில் வெளிச்சத்தை கொண்டு வர வேண்டும் என்று, அது என்னுடைய சிம்னி வெளிச்சமாக நான் கொண்டு வந்தாலும் சரி வெளிச்சம் வர வேண்டும்னு பாடுபட்டு இருக்கார் ராகுல் காந்தி தான் வரிசையா சொல்லிட்டு இருக்காரு. நீங்க வந்து சீன உரத்து மேல இவ்வளவு டிபெண்டன்ஸ் வைக்காதீங்க, நம்முடைய விவசாயம் பாழ்படும். யார் சொல்றாங்க அதை பத்தி? ஏன் இதெல்லாம் பத்தி இவர் பேச வேண்டியதான பிரதமர்? எந்த அளவுக்கு நம்ம வந்து மத்தவங்க இவங்க பட்டேல் சிலையை வந்து இது பண்ண வச்சதுக்கு சீன நாட்டுல இருந்து என்னென்ன மெட்டீரியல் வந்துச்சுன்னு கொஞ்சம் கேட்க சொல்லுங்க பார்ப்போம்.
இதுல நீங்க இதை சொல்ற இந்த மாதிரி பின்னணியில இன்னொரு செய்தியும் இருக்கு சார், அதோட நம்ம நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன் sir. BJP has managed to achieve partial victory in Tamilnadu through manipulation அப்படின்னு மேனாள் நிதியமைச்சர் சிதம்பரம் நேற்று ஒரு விழால பேசும்போது குறிப்பிடுறாரு. அதாவது காலடி எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு சூழ்ச்சி மூலமாக காலடி எடுத்து வைக்குது, அதுல ஓரளவுக்கு வெற்றியும் பெற்றிருக்கிறது, இது Tamilnadu டின் துரதிர்ஷ்டம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம்ங்கிற மாதிரி கான்செப்டை விட்டுருவோம். இங்க அது காலடி எடுத்து வைக்கிறதுல மேனிப்புலேஷன் மூலமாக ஓரளவு வெற்றி பெற்றிருக்கிறது அப்படின்னு அவர் சொல்றதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அவர் சரியா சொல்றாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி திமுகவும் பாஜகவோட தேர்தல் கூட்டணி வச்சிருக்காங்க அனைத்து இந்திய அளவில், அதிமுகவும் வச்சிருக்காங்க. அது அனைத்து இந்திய அளவிலான நாடாளுமன்ற தேர்தலுக்கு வச்சிருக்காங்க.
சரி.
சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து இந்த ரெண்டு கட்சியில ஏதோ எனக்கு best of my memory கூட்டு வச்சு நான் ஜெயலலிதா வரை சொல்றேன்.
2001 சட்டப்பேரவை தேர்தலில் திமுக பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியில இருந்தது.
ஆமா, ஆனா ரொம்ப உறுதியாக சொன்னது நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் உறுதியாக சொன்னது இத்தகைய அந்த மத பிளவுவாத பிரச்சாரங்கள்லாம் இருக்கக்கூடாது. அந்த கண்டிஷன்ல தான் கலைஞர் வந்து கூட்டணியிலே சேர்ந்தார். இன்னைக்கு உள்ள, அதாவது there is a difference between Vajpayee's BJP and Narendra Modi's BJP. இது வந்து வகுப்புவாதத்தை மதவாதத்தை வளர்ப்பதையே முழு நேர தொழிலாக கொண்டிருக்கிறவர்கள். இவங்க Tamilnadu க்குள்ள இன்னைக்கு வந்து காலடி எடுத்து வைக்கிறதுங்கிறது வந்து அவர் சிதம்பரம் கரெக்டா சொல்றாரு. அதுல வெற்றி கண்டிருக்கிறார்கள். அவங்க வெற்றி கண்டது வந்து BJP எலக்ட்ரல் அலையன்ஸ்ல மட்டும் இல்ல, மதவாதத்தை உள்ளே கொண்டு வருவது. அதனாலதான் பேசுறாரு இவர், EPS வந்து பேசுறாரு, கோயில் சொத்து எடுத்து எது காலேஜ் கட்டுறீங்கன்னு பேசுறாரு பாருங்க. அது அதனாலதான். இந்த மாதிரி பேச்சு இதுக்கு முன்னாடி ADMK பேசல, DMK என்னைக்குமே பேசல. ஆனா இன்னைக்கு ADMK பேசுறாங்க. அப்ப இவங்களுடைய மதவாதம் அதிமுகவின் மூலமாக கூட திணிக்கப்படுகிறது. அந்த நிலைமை கொண்டு வந்திருக்காங்க. அந்த விபத்தை தான் சிதம்பரம் சொல்றாரு.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
நிச்சயமா. வணக்கம்.